இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா Sunday vlog.
Sunday vlog. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மத்தியா? மத்தி எவ்வளோக்கா கிலோ?
சரி.
யாருக்கெல்லாம் மத்தி மீன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. எங்களுக்கு வந்து மத்தி மீன்னா ரொம்ப பிடிக்கும். சிவா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அவனுக்காக தான் மத்தி மீனே எடுப்பேன். ஏன்னா மத்தி மீன்ல தான் அதிகமா சத்து இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி கிளாஸ் எடுத்துட்டே இருப்பான். ஃபர்ஸ்ட் வந்து அதிகமா நெய் மீன் தான் வந்து எடுப்பேன். நெய் மீன் தான் வந்துட்டு இவ முள்ளே இருக்காதா, இவங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு எடுப்பேன். அப்புறம் தான் தெரிஞ்சது நெய் மீன் வந்து நம்ம அதிகமா சாப்பிடக்கூடாது.
அம்மா, இப்போ நீ வச்சிருக்கிறது என்ன மீனுமா? இந்த தட்டில் வச்சிருக்கிறது
இது வந்து மத்திடா.
இதில் பாதி என்ன இது வறுவல் கொஞ்சம், அதில் பாதி என்ன குழம்புக்கும் கொஞ்சம், இதுலேயும் குழம்புக்கு கொஞ்சம், அதுலேயும் வறுவலுக்கு கொஞ்சம்.
கடையில போயிட்டு ரஸ்னா வாங்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் எனர்ஜியா ஒர்க் பண்ணலாம் ரஸ்னா குடிச்சிட்டு.
கொஞ்சம் நிமிஷம் புரியுது,
எதுக்கு இவ்வளவு பெரிய ஹோல்ஸ் பண்ண?
நான் தெரியாம பண்ணிட்டேம்மா.
அப்ப டம்ளர் ஊத்தி குடி போ.
வேண்டாம்மா, இப்படியே இருக்கட்டும். ஒரே நிமிஷம்
இப்படியே இருக்கட்டுமா? இந்த குட்டி குச்சி ஐஸ் இதெல்லாம் வந்து வரும், பால் ஐஸ் வந்து இதெல்லாம் அதான் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இதெல்லாம் என்னமோ அவ்வளோ நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் மசாலா அரைச்சு தனியா இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு போடுவேன். அதுக்கெல்லாம் டைம்ல இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு பாரு, அதை எடு கொஞ்சம். இதுலயே எல்லாமே இருக்கும், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் போடுவோமே.
ஃப்ரிட்ஜுக்குள்ளையா?
ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அப்பதான் வந்து மசாலாலாம் நல்லா பெரட்டி போடுறக்கு ஆயில்ல போடும்போது வந்துட்டு நல்லா மாட்டேன். எண்ணெயில பொரிச்செல்லாம் எடுக்க மாட்டேன். எனக்கு வந்து இந்த தோசை தவால வந்துட்டு அப்படி வச்சு எடுத்தாதான் எனக்கு ஃப்ரை வந்து ரொம்ப பிடிக்கும்.
அப்பதான் டேஸ்ட் அதிகமா இருக்கும். அப்பா இருந்திருந்தா 2 மீன் இத்தாச்சடி இத்தாச்சடி எடுத்துருக்கோம். அம்மா போனனால இது
ஆமா, எடுத்து என்ன தெரியுமா, ஒரு நேரத்துக்கு இவங்க யாரும் சாப்பிடவே மாட்டாங்க. ஒரே டைம் இந்த மதியம் சாப்பிட்றதோட சரி, அப்புறம் நைட்டுக்குமே திகட்டிரும், சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் வச்சு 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 யாரு நான் தான் சாப்பிடுவேன்.
நான் வாமிட் எடுத்துருவேன்.
எத்தனை நான் சாப்பிடுறது?
நான் வாமிட் எடுத்துருவேன். நான் வாமிட் எடுத்துருவேன். எனக்கு நைட் எல்லாம் சேராது.
இவளுக்கு ஜீரணம் ஆகாது, இவ சரியா சாப்பிட மாட்டா. போதும், ஒரு நாளைக்கு அளவா ஒரு நேரத்துக்கு அளவா எடுத்தாலே போதும். குழம்பு எப்படி இருந்தாலும் மிச்சமா தான் இருக்கும். குழம்பு எப்படி இருக்கும், வறுவலெல்லாம் அவ்வளோக்கு சாப்பிட மாட்டாங்க. சிவாலாம் வறுவல் தொடவே தொடாது. ஒன்னே ஒண்ணு எடுத்துட்டு எனக்கு வேண்டாம் போதும் அப்படின்ட்டு குழம்பு மீன் மட்டும்தான் சாப்பிடும். ரொம்ப நிறைய எல்லாம் புளிய வேண்டாம். இப்போ வந்து இவ்வளோண்டு குட்டியா வந்து புளிஞ்சு விட்டா அது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வந்து தள்ளுமா, இது குழம்புக்கு ரெடி பண்ணலாம் வாங்க. என்னென்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். வெங்காயம் ஃபர்ஸ்டே வந்து தொளிச்சு வச்சுட்டு தான் கடைக்கு போய் மீனே வாங்க போனேன். குழம்புக்கு மட்டும் ரெடி பண்ணா போதும், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் ரசம் மட்டும் வைக்க போறேன். என்னதான் நீங்க விதவிதமா சமைச்சு வச்சாலும் இந்த வேக வச்ச முட்டை வந்து டெய்லியுமே எடுத்துக்குவாங்க எங்க வீட்டுல.
ஏன்னா மீன்ல குழம்பு ஊத்துனா எப்பயாச்சும் காரமா இருக்கும், அதனாலதான்.
ஆமா, இவ எப்படி சாப்பிடுவான்னு ஒரு நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. ஏன்னா குழம்பு காரமா இருக்கும்ல, இல்ல மஞ்சக்கரு இருக்குல்ல, மஞ்சக்கரு எடுத்து கொஞ்சம் எடுத்து அந்த கொஞ்சம் சாப்பாட்டுல போட்டு அப்படியே பிசைஞ்சு குழம்பு ஊத்தி சாப்பிடுவா. கன்றாவியா இருக்கும், யாருமே பக்கத்துல உட்கார முடியாது. மீன் குழம்புக்கு வந்து தக்காளி பழமும் புளியும் தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால நீங்க எந்த அளவுக்கு மீன் குழம்புக்கு சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். வெங்காயமும் தக்காளி பழமும் வதங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் ஜீரகமும் குருமிளகும் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து அரைக்கிறதுக்கு. நிறைய பேர் தேங்காயை வந்து கத்தியில தோன்றாங்க. சத்தியமா எனக்கு அது வராது. நான் இந்த அருவாமனையிலேயே தோண்டி தோண்டி பழக்கமாயிட்டேன். இப்ப நான் வந்து தேங்காய் அரைக்கும் போது இது கூடயே மசாலா எல்லாத்தையுமே நான் வந்து அரைச்சிருவேன். அதாவது சிம்பிளா எப்படியெல்லாம் வேலை செய்யலாங்கிறத என்ன பார்த்து கத்துக்குங்க. அதனாலதான் நான் சீக்கிரமா சமையல் முடிக்கிறேன். மல்லித்தூள் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள்ல ஸ்பூன் வச்சிருக்கேன். இதுல ஏன் தெரியுமா இதுல குட்டியா வச்சிருக்கேன்? ஏன்னா எனக்கு அளவு தெரியாம கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டாலும் பசங்க பாவம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்ம மீன் குழம்பு தூள் தான் சேர்த்த போறோம், அதுலயுமே காரம் இருக்கும். தேவையான அளவு மட்டும் நீங்க காரம் சேர்த்துக்கணும். மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் புளி நம்ம அதிகமா சேர்த்துவோங்கிறனால கொஞ்சம் காரம் வந்து தூக்கலா இருந்தாதான் சாப்பிட நல்லா இருக்கும். இல்லைன்னா சப்படி இருந்துச்சுன்னா அந்த மீன் குழம்பு வாடையும் ஒரு மாதிரியா இருக்கும். அதனால நீங்க எப்படி போடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்க மிளகாத்தூள் வந்து சேர்த்தியே போட்டுக்கணும் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த மீன் குழம்பு தூள் வந்து நான் ஃபுல்லாவே போட்டுக்கிறேன். என்னடா இவ்வளோ நிறைய சேர்த்துறேனேன்னு பார்க்காதீங்க, குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தியா தானே வைப்பேன், அதனாலதான் இவ்வளோ மசாலாவையும் போட்டுக்கிறேன். இதை வந்து ஃபைன் பேஸ்டா நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாத்தீங்களா, இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடணும். நெக்ஸ்ட் இதை அரைச்சிட்டோமா, இப்ப வந்துட்டு நம்ம தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து வச்சிருக்கோம்ல, இதுல வந்து தக்காளி வெங்காயம் அப்புறம் ஜீரகம் குருமிளகு அவ்வளவுதான். இந்த ஐட்டம் மட்டும்தான். இதையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இதையும் நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. அவ்வளவுதான். இப்ப குழம்பு வைக்கலாம். சாப்பாட்டை வச்சாச்சு. கருவேப்பிலை நிறைய சேர்த்திக்கிங்க. மீன் குழம்புக்கு மீன் வறுவலுக்கெல்லாம் வந்து கருவேப்பிலை வந்து நிறைய சேர்த்துக்கணும். நான் தெரிய மாட்டேங்கிறேனோ, தள்ளி வச்சுக்கோங்க. இப்ப தெரியறேன்னா பச்சை மிளகு வந்து ஒரு தனி டேஸ்ட் இந்த குழம்புக்கு. அதனால பச்சை மிளகா ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலா நல்லெண்ணெய் இருந்தா நல்லெண்ணெய் விட்டு சமைங்க. மீன் குழம்பு வந்து டேஸ்ட் அதுல ரொம்ப நல்லா இருக்கும். மெயினா மீன் குழம்பு தாளிப்புக்கு வெந்தயம் தேவை, வெந்தயம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சீரகம், அப்புறம் நம்ம தாளிப்புக்கு வச்சிருக்க வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். நிறைய பேர் வந்துட்டு பச்சையா அரைச்சுதான் வந்து பார்த்துருப்போம், தக்காளி பழம் இதெல்லாம் நீங்க எல்லாம் வணக்கி அரைக்கிறீங்க, டேஸ்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்கலாம். நிஜமாவே நல்லா இருக்கும். நான் வந்து இட்லி பாத்திரத்துலதான் வந்து மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட வந்து அகலமான பாத்திரம் கொஞ்சம் பெருசாதான் இருக்கு, கொஞ்சம் கம்மியா வைக்கிறதுக்கு இல்ல. அதை விட்டா இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் தான் இருக்கு, 2 கிலோ பாத்திரம் தான் இருக்கு. சரி, அதனால
இத்தாச்சோடு இருக்கும், இத்தாச்சோடு தான் பிரியாணி
சொல்லு.
எங்க அம்மா வந்து பிரியாணி செய்யும்.
ஆமா, வீட்டுக்கு வந்து பிரியாணி செய்யறதுக்கு வந்து அந்த பாத்திரம் யூஸ் பண்ணுவோம். 2 கிலோ பாத்திரம் அதுதான் இருக்கு. அதுல வச்சா ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ பெரிய பாத்திரமும் கூட அதுல வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் சரி இட்லி பாத்திரம்.
எப்பயாச்சும் ஒரு நாள் பிரியாணி வைக்கும்போது அந்த குண்டாவை காட்டுறோம்.
வீடியோ எடுக்கிறதுக்கு ஏன் டைம் இல்லைன்னா பில்டிங் போயிருனாலதான் டைம் இல்லை. இல்லை அப்படின்னா வீட்டுல இருக்கிற மாதிரி இருந்தா அதுக்குன்னு டைம் ஒதுக்கி நம்ம வந்து வீடியோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த வீட்டுக்கு போகணும். தொடர்ந்து தொடர்ந்து நம்ம வீட்டுல என்னென்ன நடக்குதோ எல்லாமே அப்டேட்டா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
அடுத்தடுத்த ஞாயிற்றுக்கிழமை
நாங்க கூட எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பேன், கூடவே இருந்துகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு வரணும். அதை வந்து நான் உங்ககிட்ட கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா விஷயமும் கண்டிப்பா வந்துட்டு அங்க போனதுக்கு அப்புறம் தொடர்ந்து டெய்லி ரொட்டீன், டெய்லி நான் என்ன பண்றேன், டெய்லி நான் எங்கெல்லாம் போறேன், என்ன பண்றேன், வீட்டுல என்னென்ன செய்யறேன், எல்லாமே உங்களுக்கு வந்து அப்டேட்டா வந்துகிட்டே இருக்கும். இனிமேல் அவிச்ச முட்டை ரெடி.
ஸோ சாப்பாடு அதில் ரெடி, குழம்பு ரெடி ஆச்சுன்னா வறுவல் போட்டுட்டு இவங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் கூட நம்ம ரசம் வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரசம் மட்டும்தான் வைக்கணும். வேற என்ன.
நான் சாப்பிட்றத நீங்க பாருங்க.
இப்போ என்னன்னா ரசம் வச்சா லஞ்ச் ஓவர். நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்டே புளி சேர்த்திடுவாங்க. புளி சேர்த்திட்டு அந்த பச்சை வாடை போனதுக்கு அப்புறம் தான் மசாலா எல்லாம் சேர்த்துறாங்க. ஒரு சிலர் வந்து புளி கரைசல்லையே வந்து அந்த மசாலா எல்லாம் போட்டு கொதிக்க விடுவாங்க. நான் வந்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்துட்டு புளி கரைசல் வந்து சேர்க்க போறேன்.
ஒரு ஒரு டைம்
இப்போ வந்து உப்பு சேர்த்திக்கிறேன். அவ்வளவுதான். புளி கரைசல் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் போல கொதிச்சிருச்சுனாலே போதும். அவ்வளவுதான், குழம்பு ரெடி. மீனை போட்டு ஒரு 5 மினிட்ஸ்ல நம்ம வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஃபிஷ் ஃப்ரை.
சாப்பாடு ரெடி, குழம்பும் ரெடி. மீன் மட்டும் போடணும். அதுக்குள்ளார தவாவை சூடு பண்ணுவோம். ஃபிஷ் போட்டுக்கலாம்.
இந்த விளாட்ல அம்மா பேசவே இல்லை, நம்ம கொஞ்சம் தானே பேசிருக்கு, நான் தான் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
எப்படி கொதிக்குது, தலப்பல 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 தலப்பலன்னு சூப்பரா கொதிக்குது இல்ல? இதுவும் நல்லா காஞ்சிருச்சு. அதுக்குள்ளார மீன் பொரிக்கிறது பெருசு இல்ல, இருமுறது தான் பெருசு. ஃபிஷ் ஃப்ரை
எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு ஃபிஷ்ஷை
போட்டிருக்கேன். 4 மட்டும் தான் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணணும். ஃபர்ஸ்ட் போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க இந்த இடத்த காலி பண்ணுவாங்க. இந்த மீன் இந்த ஃபிஷ்ஷை கொடுக்குற வரைக்கும் இந்த இடத்துல குட்டி போட்டு போன மாதிரி இதுக்கு சுத்திக்கிட்டே தான் இருக்குங்க. இது மட்டும் வாவ், நல்ல காரம்.
இதை ஊத்து, இதை ஊத்து.
என் கையிலே ஊத்தி, அதுக்கு நீ என் கையில ஊத்தி நக்கறக்கா சும்மா சுருக்குன்னு காரம்.
குட்டியா இருக்குது, ஆனா இங்க பாக்குறது பாத்தோடு இருக்கு. இதை விட அது எப்படி எப்படின்னு கொதிக்கும் போது
மீன் சீக்கிரம் வெந்துடும், 2 நிமிஷம் வந்துடும். சிக்கன் ஸ்மெல் வந்துருந்ததுன்னா இந்நேரம் நான் ஏதாவது வெந்துகிட்டு இருக்கும் போதே அவனுக்கு 2-3 பீஸ் போடுவேன். இங்க வந்து நின்னுக்குவான். மீனுங்கிறனால நகரவே மாட்டேங்கிறான்.
எங்க ப்ரௌனிக்குன்னாலே அம்மாவே எங்க அப்பாவும் போய் சிக்கன் மட்டன் தான் வாங்கிட்டு வருவாங்க.
அதனாலதான் முக்கால்வாசி மீனே எடுக்கிறது இல்ல.
மீனெல்லாம்
தம்பியும் சாப்பிட மாட்டானா, பாவமா இருக்கும் அவனை மட்டும் விட்டுட்டு சாப்பிட்றதா இருந்தா. முட்டை மட்டும்தான் பிசைஞ்சு இன்னைக்கு போடணும். இந்த ஃபிஷ் வந்து நீ நைட்டுக்கு தான். பாத்தீங்களா, எவ்வளவுதான் ஃபிஷ் வாங்கினாலும் இப்படித்தான் ஆளும் வரமாட்டாங்க, அவங்களும் வெளியில கடையில சாப்பிட்டுருவாங்க. நாங்க மட்டும் சாப்பிட்டு எவ்வளவு தீர போகுது.
நாங்க இப்ப மீன் மட்டும் சாப்பிடுவோம்.
சூப்பர். இன்னைக்கு உங்க வீட்டுல நீங்க எல்லாம் என்ன சண்டே சமையல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
சண்டே சமையல்.
நாங்க போய் சாப்பிட போறோம். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.